ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Chennai garden and decor. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு இன்டோர் பிளான்ட்டு, அது வந்து China doll. China doll பிளான்ட்டை வந்து எப்படி நம்ம இன்டோரில் வளர்க்க முடியும், அதை எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட்டை கொடுக்குது, அதில் லக் இருக்கா இல்லையா? ஏன்னா இப்படியும் ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு, China doll plant வந்து ரொம்ப லக்கி பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றின விஷயமும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு China doll பிளான்ட்டோட நேச்சரை பற்றி பார்க்கலாம். சப்ட்ராபிக்கலில் மவுண்டன் ஏரியாவில் வளரக்கூடிய ஒரு மரம். ஸோ இது சைனாலையும் தாய்வான்லேயும் தான் ஸ்பெசிஃபிக்காக நம்ம இதை பார்க்கலாம். அங்கே வளரக்கூடிய ஒரு மர வகை தான் இது. இதோட ஸ்பெசிஃபிக் ஏரியா சைனான்றனால இதை சைனா டால்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா வீட்டில் வந்து ரொம்ப அழகாக சூட் ஆகும், அதனால இதை சைனா டால்னு நம்ம சொல்கிறோம். இப்போ வீட்டில் நீங்கள் இதை அலங்காரத்துக்காக நம்ம வந்து வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்டாக நம்ம வைக்கும் போது உங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு லைவ்லினஸ் கொடுக்கும். சைனா டாலோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு நல்ல ஏர் பியூரிஃபைங்கான பிளான்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணும். ஏன்னா இதோட க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீனில் இதோட லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளாஸி ஷைனி ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ உங்களுக்கு அது பார்க்கறதுக்கே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு தாட் ப்ராசஸ் நமக்கு கொடுக்கும். நம்ம எவ்வளோதான் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தால் கூட நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டு நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்மளோட மைண்ட் வந்து இருக்கும். பொதுவாகவே இந்த க்ரீன் கலர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெயின் இருந்தால் கூட அதை கொஞ்சம் ரிலீஃப் பண்ணும் அப்படின்னு ஒரு பிலீவ் இருக்குது நமக்கு. நாங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது நல்லா ஓடி ஆடி விளையாடுவோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கால்லெல்லாம் நல்லா முள்ளெல்லாம் குத்திடும். அப்போல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த முள்ளை வந்து எடுத்தாகணும், இல்லைன்னா அது வந்து பிரச்சனை ஆகிடும்ட்டு முள்ளை உடனே எடுத்துருவாங்க வீட்டில். அப்படி எடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம அதை பார்க்கக்கூடாதுன்னுவாங்க. நம்ம அந்த முள்ளை எடுக்கிறத பார்த்தா நமக்கு வந்து வலி அதிகமாகும். அதுக்கு பதில் என்ன சொல்லுவாங்க, ஒரு பச்சை மரத்தை பாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம ஒரு க்ரீன் கலரில் இருக்கிற மரத்தையோ இல்லை செடியோ எதையோ பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த டைமில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க காலில் இருக்க முள்ளை எடுப்பாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து அந்த பெயின் தெரியாது, நமக்கு அந்த வலியை கொஞ்சம் மறக்க வச்சிரும் அப்படின்றது தான் அதோட பிலீஃப். அது உண்மையும் கூட தான். நான் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நமக்கு அந்த தாட் வந்து அப்போ இருக்காது, முள்ளை எடுக்கிறாங்களேன்னு நினப்பு இருக்காது. நம்ம பார்க்குற இடத்துல தான் நம்மளோட கவனங்கள் போகும். அந்த மாதிரி ஒரு செடி தான் இந்த China doll. China doll பிளான்ட்ல இருக்கிற அந்த க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது கண்டிப்பாக ரிலீஃப் ஆயிரும். ஸோ நம்ம வீட்டில் ஒரு ஹவுஸ் பிளான்ட்டாக வளர்க்கணும் அப்படின்னா China doll plant வந்து ஒரு பெஸ்ட்டான பிளான்ட். சரி, இதை நம்ம வீட்டில் வளர்க்குறோம், சரி, எல்லா ஏரியாலையும் சூட் ஆகிடுமா அப்படின்னா அப்படி கிடையாது. இதுக்கு வந்து ஒரு பிரைட்டான இன்டைரக்ட் சன்லைட் வேணும். நம்ம ஊரில் அடிக்கிற அளவுக்கு டைரக்டான சன்லைட்டில் வச்சோம்னா இதோட லீஃப்லாம் வந்து ஒரு மாதிரி பேர்ன் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி பேர்ன் ஆகும்னா அப்படியே ப்ரௌன் கலரில் வந்து கருகி போன மாதிரி ஆயிடும். அதனால் இதை வந்து நம்ம டைரெக்டான சன்லைட்டில் படுற மாதிரி வைக்கக்கூடாது, இன்டைரக்டான சன்லைட்டில் வைக்கலாம். இன்டைரக்ட் சன்லைட்னு சொல்லும்போது ஒரு ஜன்னல் பக்கமாக அப்படிலாம் வைக்கிறோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுலேயும் நமக்கு அந்த வெயில் ரொம்ப ஹார்ஷாக இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற கண்டிஷனை பொறுத்து நம்ம இடத்த மாற்றி வச்சுக்கலாம். வீட்டில் கொஞ்சம் லோ லைட்டாக இருந்தால் கூட இது நல்லாவே சர்வைவ் ஆகும். ஆனால் இன்டைரக்ட் சன்லைட் வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருந்துச்சுன்னா இது ரொம்பவே நல்லா வளரும். இது வந்து புஷியாக வளரக்கூடிய மரம் தான். அது வந்து நாம தான் வந்து நம்ம கன்வீனியன்ஸ்க்காக தொட்டியில் வைக்கிறோம். அப்போ அந்த தொட்டி வந்து எப்படி இருக்கணும்? அந்த தொட்டி வந்து கண்டிப்பாக ட்ரைனேஜ் ஹோல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதில் போடுற சாயில் எப்படி இருக்கணும்னா வெல் ட்ரெயின் சாயிலாக இருக்கணும். அதாவது நம்ம ஊற்றுற தண்ணி எந்த காரணத்துக்கு கொண்டும் தொட்டியில் தேங்கக்கூடாது. நமக்கு வந்து ஒரு பெரிய பாட்டில் வைக்கிறோம், ஏன்னா இது பெருசாக வளரும்னு சொன்னேன் இல்லையா, அதனால இதை நம்ம ஒரு பெரிய பாட்டில் வைக்கிறோம் அப்படின்னா நாம் அதுக்கேற்ற மாதிரி கொக்கோ பீட் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டு, ஏன்னா நமக்கு வந்து தூக்கி தூக்கி கொஞ்சம் இடத்த மாற்றி மாற்றி வைக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா க்ளீன் பண்ணுறதுக்கு, அதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி கொக்கோ பீட் அதிகமாக போட்டு மண்ணை வந்து கம்மி பண்ணி நம்ம அந்த மாதிரி ரேஷியோவில் வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும். China doll plant ரொம்பவே ஈஸியாக வளரக்கூடிய செடி தான். ஆனால் இதுக்கு எப்போ அது ஆப்போசிட்டாக போகும் அப்படின்னா நாம் தண்ணி ஊற்றுற அளவில் தான் அது இருக்குது. நமக்கு வந்து ரொம்ப சொத சொத அப்படின்னு தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா வேர்கள் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதை வந்து நம்ம ஹவுஸ் பிளான்ட்டாக வீட்டுக்குள்ளே வைக்கிறோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து சீக்கிரத்தில் காயாது. அப்போ வந்து என்ன பண்ணும்னா வேர்கள் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அது வந்து நமக்கு லேட்டாக தான் வெளியே வந்து தெரியும், சிம்டம்ஸ் தெரியும். ஏன்னா உள்ளே என்ன நடக்குதுன்னு நமக்கு வந்து சட்டு சட்டுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டே வந்து கவனமாக இருக்கணும் தண்ணி விடுறதுல. ஒன்ஸ் வேர்கள் வந்து அழுக ஆரம்பிச்சிருச்சுன்னா அது செடிகளுக்கு ரொம்பவே ஆபத்து. ஸோ நம்ம தண்ணி விடும் போதே கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுக்கு வந்து ட்ரையாக இருக்கணுமா மண் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இது வந்து மாய்ஸ்டாக தான் இருக்கணும். அதாவது ஈரப்பதம் கண்டிப்பாக இருக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப சொத சொத அப்படின்னா தண்ணி இருக்கக்கூடாது. நாம் வந்து அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா பாட்டில் வந்து தொட்டு பார்க்கலாம். ஒரு 1 இன்ச் அளவுக்கு உங்களுக்கு வந்து தண்ணி இல்லை, அதாவது தொட்டால் நம்ம கையில் வந்து அந்த ஈரம் ஒட்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லை அப்படின்னா நாம் தண்ணி விடலாம். எதுக்கு அப்படின்னா அந்த 1 இன்ச் நம்ம விடும் போது நம்ம கையில் தண்ணி இருக்காது. ஆனால் உங்களுக்கு தொட்டியோட உள்பகுதியில் வந்து தண்ணி இருக்கும், அதோட ஈரப்பதம் இருக்கும். அதனால அது வரைக்கும் அந்த ட்ரையாக விட்டுட்டு ஒரு 1 இன்ச்சுக்கு நம்ம அதை தொடும் போது நமக்கு கையில் வந்து ஈரப்பதம் ஃபீல் ஆகலை அப்படின்னா அப்போ நம்ம தண்ணி கொடுத்தோம்னா பெஸ்ட்டாக இருக்கும். China doll பொறுத்த வரைக்கும் ஃபர்டிலைசர்ஸ் என்ன மாதிரிலாம் கொடுக்கலாம் அப்படின்னா, இதை நம்ம இன்டோர் பிளான்ட்டாக வைக்கிறோம் இல்லையா, இன்டோர் பிளான்ட்டாக வைக்கும் போது நாம் என்பிகே கொடுக்கலாம். என்பிகே வந்து நம்ம டைரெக்டாக சாயிலில் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம வாங்குகிற என்பிகேலேயே அதில் வந்து மெஷர்மெண்ட் போட்டிருப்பாங்க எவ்வளோ தண்ணியில் கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட நம்ம கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா அதிகமாக போனால் தான் செடிகளுக்கு பிரச்சனை, கம்மியாக இருந்தால் செடிகளுக்கு பிரச்சனை கிடையாது.
அந்த ப்ராப்ளம் வந்து சீக்கிரமாக க்யூர் ஆகிடும். நம்ம ரெண்டாவது தடவை ஃபர்டிலைசர் கொடுக்கும்போது கூட. அதே நம்ம ஓவர் டோஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது செடிகளுக்கு ரொம்பவே ஆபத்தாயிடும். அதனால் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிற அளவை விட கொஞ்சம் நம்ம கம்மியாகவே கொடுக்கலாம். எடுத்துட்டு என்பிகே எடுத்துட்டு நீங்கள் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா வந்து டிசால்வ் ஆகிடும். அதில் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஸ்ப்ரேயர் வச்சு இந்த லீஃப் எல்லாத்துக்கும் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா செடிகளுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாவே வளரும். நம்ம சைனா டாலை வந்து எப்படி புஷியாக வளர்க்கறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா சிலருக்கு வந்து என்ன ஆகும்னா அப்படியே நீட்டாக ஒரே குச்சி மாதிரி போயிட்டே இருக்கும். அது வந்து பார்க்க அந்த அளவுக்கு அழகாக இருக்காது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ட்ரிம் பண்ணி விடணும். கொஞ்சம் கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது வந்து நிறைய கிளைகள் பிரிஞ்சு வளரும். கிளைகள் பிரியும் போதும் நமக்கு வந்து கட் பண்ணணும். இப்போ இந்த செடியை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு ஹைட்டாகவே வளர்ந்துட்டு இங்கே தான் வந்து கிளைகளே பிரியுது. எனக்கு இது ஓகே. ஏன்னா நான் வந்து வீட்டுக்குள்ளே வைக்கும் போது என்ன பண்ணால் அது வந்து ஹைட்டு கம்மியாக இருந்து எனக்கு மேலே வந்து கிளைகள் பிரிஞ்சால் போதுன்றனால இப்படி வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து கீழேயே வந்து கிளைகள் பிரியணும், உங்களுக்கு வந்து கீழே இருந்தே அப்படியே நிறைய புஷியாக இருக்கணும் அப்படின்னா கீழே இருந்தே நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னா அது கிளைகள் பிரிஞ்சு சூப்பராக வளரும். இப்போ சைனா டால் பிளான்ட்ல வந்து லக் இருக்கா இல்லையா? ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா, செடிகளில் வந்து அப்படி ஒரு வித்தியாசத்தை வந்து பார்க்கறது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நம்ம மனசுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அது கண்டிப்பாக லக்கையும் கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது இது இந்த செடி நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம மைண்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நமக்கு என்னதான் ஒரு சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு டீப் திங்கிங்க்கு போயிடுவோம். அப்போ வந்து நம்ம என்ன யோசிக்கிறோம் நமக்கே தெரியாது. அப்போ வந்து அது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனா ஒரு மிக்ஸ்ட் ஆஃப் எமோஷன் இருக்கும். இல்லைன்னா எந்த எமோஷன்ஸுமே இல்லாமல் ஒரு மாதிரி டல்லாக இல்லைன்னா அப்படியே சைலண்ட்டாக நான் அந்த மாதிரி நிறைய தடவை உட்காந்துருவேன். அப்படியே எதை பற்றியுமே யோசிக்க மாட்டேன், எங்கேயோ ஒரு இடத்த வெறிச்சு பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பேன். அந்த மாதிரி டைம்லலாம் வந்து நமக்கு ஒரு செடி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே அமையாது. நம்ம அந்த செடிகளை பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல் நமக்கு கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறைய வகையில் செடிகள் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவான திங்கிங் தான் கொடுக்குது. நாம் எல்லா விஷயங்களையுமே பாசிட்டிவாகவே அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக லக் வரும் தானே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.